பழமொழி. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இது உண்மையான அர்த்தம் இது இல்லை, நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மாடு வந்து வியாபாரத்தில் வாங்க போகிறாங்கன்னா அந்த மாடு தன்னுடைய காலை எவ்வளோக்கு எவ்வளோ தரையில் பதிச்சு நிற்கிதோ அந்த அளவுக்கு அந்த மாடு வந்து நல்ல ஆரோக்கியமானது, எந்த வியாதியும் இல்லாதது அப்படிங்கிறதான் பொருள். இதை தான் நம்ம நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடுங்கிறத மாற்றி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதை.